ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Happylife சேனலில் நான் உங்ககிட்ட இருந்து ஒரு ஒரு சில கருத்துக்களை கேட்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, அடுத்த புக்கு நம்ம வந்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கோம். பணம்சார்உளவியல் thepsychologyofmoney அப்படின்ற அந்த புத்தகத்தை வந்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஆல்ரெடி வீடியோவும் போட்டிருந்தேன். ஸோ that இப்போ இந்த வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி உங்கள் ஆழ் மனதின் அற்புத சக்தி, அப்புறம் சிந்தித்து பாரு செல்வந்தனாகு புத்தகம் வந்து போட்டுட்ருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி முழு புத்தகமும் படித்து உங்களுக்கு போடலாமா, இல்லை வெறும் கீ பாயிண்ட்ஸ் மட்டும், வெறும் முக்கியமான ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும் சொன்னால் போதும், புத்தகம் முழுவதும் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தயவு செய்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்டில் நீங்கள் தெரியப்படுத்துனீங்க அப்படின்னா அதன் அடிப்படையில் எத்தனை பேர் எப்படி கமெண்ட் பண்ணுறாங்க, எதுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஓகேவா இல்லையா அப்படின்றத சொல்கிறீங்க அப்படின்றத பொறுத்து ஒன்றா முழு புத்தகமாக வந்து அப்லோட் பண்ணலாம், இல்லை வேண்டாம் வெறும் கீ பாயிண்ட்ஸ் மட்டும் ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும் போடுங்க போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கு தகுந்த மாதிரி நான் வந்து இந்த வீடியோவை, அதாவது பணம்சார்உளவியல் thepsychologyofmoney அப்படின்ற அந்த புத்தகத்தினுடைய பதிவுகள் எப்படி வேணும் அப்படின்றத தயவு செய்து ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்ட் மூலியமாக தான் அடுத்து நான் எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்றது வந்து நீங்கள் சொல்கிற விஷயத்தின் மூலியமாக தான் இருக்குது. ஸோ தயவு செய்து வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க ப்ளீஸ். I hope பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உடனே அடுத்த வீடியோ அதற்கு தகுந்த மாதிரி எத்தனை பேர் வந்து எதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து அடுத்த வீடியோ போடலாம். இந்த பணம்சார்உளவியல் thepsychologyofmoney, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே எல்லா நாளும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்த சண்டே எப்படி போகுது அப்படின்றதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே, பாய்.